அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பதிவு பார்க்கக்கூடியது வந்து பரத்வாஜ் ஆசனா. அதாவது பரத்வாஜ் ஆசனா ஒருவோட சேஜோட நேம், அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த பேர் வச்சிருக்காங்க ஆசனாக்கு. அது எப்படி பண்றதுன்னு வந்து பார்க்கலாம். அதோட வேறுபாடு வந்து நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே பரத்வாஜ் ஆசனம் நம்ம செஞ்சிருப்போம். சில பேர் புதுசா இருக்கவங்களுக்காக நம்ம வந்து மறுபடியும் அதை ரீகால் பண்றதுக்காக அதை செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் அதில் ஒரு வேரியேஷன். கால்கள் வந்து நீட்டிட்டு தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இது எப்படி பண்ண போறோம்னா, ஒரு கால் வந்து வஜ்ராசனம் வந்து வைக்க போறோம். அதாவது இப்போ இடது கால் வந்து வஜ்ராசனால வைக்க போறோம். அதனால அது மேலே உட்காராம இருக்கணும். இப்போ இன்னொரு காலை என்ன பண்ண போறோம்னா, அர்த்த பத்மாசனா. கால் வந்து இப்படி மடக்கிட்டு இந்த கால் மேலே வந்து இப்படி தூக்கி இப்படி வைக்க போறோம். வைக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இந்த குதிக்கால் ஹீல்ஸ் வந்து உங்க நல்லா இந்த சைட்ல இடுப்பு கிட்ட வர மாதிரி நல்லா இப்படி தூக்கி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும் போது இந்த பக்கத்துல வந்து உங்களுக்கு கால் தூக்க தான் செய்யும். இருந்தாலும் இப்ப அதுக்கு நான் சொல்றேன். இப்ப நான் வலது கால் மேல வச்சிருக்கிறதுனால வலது கையை வந்து சுத்தி கொண்டு வந்து அதோட பெருவிரலை வந்து இப்படி பிடிக்கிறேன். இப்படி நல்லா இப்படி பிடிச்சி நல்லா இப்படி திரும்பினீங்கன்னா உங்களோட தோள்பட்டை நல்லா திரும்பும். அப்ப வந்து கரெக்டா வந்து பிடிக்க வந்துடும். இப்போ இந்த இடது கையை எடுத்து இந்த வலது கால் தொடை மேல வச்சுட்டு இப்படி கீழே இப்படி அழுத்துனீங்கன்னா நல்லா இப்படி போயிடும். அதுக்கப்புறம் முதுகு தண்டை நேரா ஆக்கிட்டு நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணி இப்படி திரும்பி பார்க்க போறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி வலது காலில் பண்ணிடலாம். வலது கால் வந்து வஜ்ராசனால வச்சிடுறோம். இடது கால் வந்து அர்த்த பத்மாசனால வந்து இப்படி வைக்கிறோம். இப்போ இடது கால் மேலே இருக்கிறதுனால இடது கையை இப்படி சுத்தி கொண்டு வந்து இப்படி பண்ண போறோம். இப்படி நீங்க திரும்பும் போதே வந்து நல்லா இப்படி முதுகு தண்டை நேராக்கிட்டு இப்படி திருப்பினீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா கை நல்லா இப்படி பின்னாடி போகும். போயிட்டு இது அப்படியே பிடிக்க வந்துடும். சில பேர் வந்து பிடிக்கிறதுக்கு முடியலன்னு சொல்லுவாங்க, அதுக்காக நான் சொல்றேன். நல்லா இப்படி திரும்பிட்டு பிடிச்சிங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ வலது கையை எடுத்து இந்த கால் மேலே வச்சு இப்படி கீழே அழுத்திட்டோம்னா அது கீழே வந்துடும். இப்போ நல்லா ட்விஸ்ட் பண்ணி பின்னாடி பாருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடலாம்.
இது வந்து பேசிக் ஆசனா. இப்போ இதுல வந்து நம்ம வந்து வேரியேஷன் வந்து பார்க்க போறோம். அதே கான்செப்ட் தான், கால் போடுறதெல்லாம் அதே மாதிரி தான் வரும். ஆனா நம்ம வந்து ட்விஸ்டிங் மட்டும் நம்ம செய்ய மாட்டோம். இப்போ அதே மாதிரி கால் வச்சுக்கோங்க. ஒரு கால் வஜ்ராசனா, ஒரு கால் அர்த்த பத்மாசனா. அதே மாதிரி கையை கொண்டு வந்து இப்படி பிடிச்சிக்கிறோம். இப்போ வந்து நம்ம கை மேலே இந்த கை இங்கே வைக்க போறது இல்லை, அப்படியே நல்லா கீழே அழுத்திக்கோங்க. இன்னொரு கை எடுத்து இடது கை எடுத்து இந்த இடது கால் பாதத்துல வந்து நல்லா இப்படி வைக்க போறோம். இப்படி ஃபுல்லாக அப்படி வச்சுட்டு முதுகு தண்டு நல்லா நேரம் ஆக்கிட்டு மூச்சு வந்து நல்லா உள்ள இழுத்துக்கோங்க. கீழே போகும்போது மூச்சை விட்டுருங்க. முன்னாடி முன்னோக்கி நம்ம வந்து குனிய போறோம், அவ்வளவுதான். ட்விஸ்டிங் பண்ண போறது இல்லை. இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. நல்லா எடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். உங்களுக்கு தலை வந்து ஃபுல்லாக போய் கீழே பண்ணனாலும் பரவாயில்ல, உங்களால எந்த அளவுக்கு போதும் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணால் போதும். இப்போ அதே மாதிரி இப்போ வலது காலில் பண்ணிட்டு போகிறோம். ஒரு கால் வஜ்ராசனா, ஒரு கால் அர்த்த பத்மாசனா. கையை அப்படி சுற்றி வந்து இப்படி பிடிக்க போகிறோம். வலது கையை வலது கால் பாதத்தில் வந்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு மூச்சு இழுத்துட்டு கீழே போகும்போது மூச்சு விட்டுருங்க.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனான்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வலது பக்கம் செஞ்சோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம இடது பக்கம் வந்து செய்யறோம். இதான் வந்து மாற்று ஆசனம். சப்போஸ் உங்களுக்கு அதுக்கு இதாகலைன்னா காலை வந்து நீங்கள் நல்லா தளர்த்தி விட்டுட்டாலே சரியாயிடும். ஏன்னா நம்ம ஒரு கால் வஜ்ராசனம் வைக்கிறதுனால இந்த பக்கம் இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வலிக்க தான் செய்யும். அதை நீங்கள் இந்த மாதிரி ஆட்டி விட்டுட்டீங்கன்னா கரெக்டாயிடும். இந்த ஆசனம் சிறியவர்கள் வந்து எல்லாருமே செய்யலாம். ஆனால் வந்து யார் செய்யக்கூடாதுன்னா நம்மளால மூட்டு வலி அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் பேக் பெயின் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறவங்க, இல்லை வந்து அறுவை சிகிச்சை இப்போ தான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து இதை வந்து வந்து செய்ய வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இந்த ஆசனம்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் இந்த வார்ம் அப்னு சொல்லுவாங்களா, தலைவர் பயிற்சிகள், அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இது செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். டேரெக்டாக வந்து இப்படி பண்ணீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து நிறைய தலைவர் பயிற்சிகள்லாம் சொல்லியிருக்கோம், அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இதை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.